கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை தரோம்?
உமக்கு என்ன மரியாதை?
மரியாதையை பார்த்து கதைக்க வேணும். நாங்கள் மக்கள் தான், நீங்கள் ஒரு மக்கள் தான்.
ஆ,
எங்களை மக்களா தெரிவு செய்யப்பட்டு போனாக்கள் நீங்கள்.
நீங்க ஒண்ணு மக்கள் நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள், சரிதானே? நாங்க இங்க ஒண்ணு கட்சி கட்சி என்று பாத்துட்டு உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கிறாங்க.
கட்சி தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்த கட்சி.
கண்டாண்ட நீங்க என்னதுக்கு பிரேச மீட்டிங் வந்த?
எங்க
உங்களுக்கு என்ன பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
நாங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
கிழிச்ச நீங்க உங்களுக்கு வரையிலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க.
மக்களால
கதைச்சு உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க நின்று இருந்தா எங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங்குக்கான மாதிரி தந்திருப்பின.
வெளியில ரெண்டு கூவி நிக்க வேண்டியான் தையிட்டி மாதிரி
தாய்லட்டிக்காக நாங்க இதுல கயக்க வரவே இல்லை.
தையட்டி கூப்பிடுறார். நானா நானா தையட்டி கூப்பிடுறது?
தையிட்டி அங்க அங்கதான் மக்கள்
தையட்டி போய் கூப்பிட முடியும். உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான் ஒருத்தன்டே உறுதி இருக்கா?
வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவாக இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாக உங்களோடு பேசப் போகின்றேன். என்னவென்று சொன்னால், முதலாவதாக தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு போலீஸ் அதிகாரியை தாக்கினாரா? அதன் பின்னால் எழுந்திருக்கின்ற பல்வேறுபட்ட விமர்சனங்கள், உண்மையிலேயே என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக ஆராயப் போகிறோம். அதே வேளையில் அர்ச்சுனா எம்பி தொடர்பாக இப்பொழுது எழுந்திருக்கின்ற பெரும் சர்ச்சை, ஏற்கனவே நல்லூர் கோயிலை இடிப்பது தொடர்பாக ஒரு பிரச்சனை எழுந்திருக்கின்ற நிலையில் இப்பொழுது பெண்களை மதிக்காது பல்வேறுபட்ட கருத்துக்களை இவர் தெரிவித்திருக்கிறார் என்பது போன்று இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் பெரும் கொதி நிலையில் இப்பொழுது இருக்கின்றன. பாடசாலை நேரங்களிலே ஒரு மாற்றம் இடம்பெற இருக்கிறது. இந்த மாற்றம் என்ன வகையான தாக்கத்தை இப்பொழுது ஏற்படுத்தி இருக்கிறது என்பது தொடர்பாகவும், இந்தியாவினால் இலங்கைக்கு பெரும் உதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன, அவைகள் தொடர்பான தகவலையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது காலைக்குள்ளே போகலாம். தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஒரு போலீஸ் அதிகாரியை தாக்கியிருக்கிறார். இவை தொடர்பாக சிங்கள ஊடகங்கள், அதாவது ஒரு காலத்தில் tamil மக்களுக்கு எதிரான கடும் போக்கை பாவித்து வந்த சிங்கள ஊடகங்கள், கோத்தபாய ராஜபக்சவின் மிக மிக நெருங்கிய சகாக்களாக இருக்கின்ற அந்த ஊடகங்கள் இப்பொழுது இந்த விடயத்தை பெரிதாக தூக்கி அலசி ஆராய்ந்து வருகின்றன. எப்பொழுது இந்த தேசிய மக்கள் சக்தி ஏதாவது ஒரு இக்கட்டான நிலையில் மாட்டுப்படும் என்று பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இது பெரும் ஒரு விடயமாக பார்க்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் அதை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்துவதற்கு இப்பொழுது முனைப்புகளை காட்டி வருகிறார். பாருங்கள், தேசிய மக்கள் சக்தியை சார்ந்தவர்கள் இப்பொழுது ஒரு போலீஸ் அதிகாரி மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இந்த தாக்குதலை போலீஸ் மா அதிபர் கண்டிக்கவில்லை என்பது போன்று நாமல் ராஜபக்ச கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார். பாருங்கள், ஒரு முதுகெலும்பற்ற ஒரு போலீஸ் மா அதிபர் இருக்கிறார், எனவே இவர் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை, எனவே இவை தொடர்பாக மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பது போன்று பல்வேறுபட்ட காரணங்களை நாமல் ராஜபக்ச தெரிவித்து ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தியிருக்கிறார். ஆனால் இதன் பின்னணி என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்த வேளையில் தான் திடுக்கிடும் பல சம்பவங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இந்த குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமாராவினால் தான் தாக்கப்பட்டிருக்கிறேன் என தெரிவித்து சூரியகந்த காவல் நிலையத்தைச் சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி குற்றம் சுமத்தியிருந்தார். ஆனால் விசாரணைகள் இடம்பெற்ற வேளையில் பல திடுக்கிடும் தகவல்கள் அதன் பின்னணியிலே வெளிவந்திருக்கின்றன. இவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இவர் இப்பொழுது பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். நடந்த விடயம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் வீதியிலே பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை இடைமறித்த இந்த பிசி அவரோடு பேச வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். எனவே சாரதி கேட்டிருக்கிறார், என்ன விடயம் தொடர்பாக பேச வேண்டும்? அப்பொழுது இவர் தெரிவித்திருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் எனக்கும் ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, அவை தொடர்பாக நான் அவரோடு பேச வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கே வந்த வேளையில் இவருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டிருக்கிறது. இறுதியாக நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த இடத்திலிருந்து விலகி சென்றிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பிற்பாடு இவர் அரசியல் கட்சி உறுப்பினரோடு இணைந்து இந்த சதி திட்டத்தை மேற்கொண்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், ஒரு அரசியல் கட்சி உறுப்பினர் இவரை ஒரு வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கிறார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேளையில் தன்னை இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கசிப்பை வீசி தாக்குதல் மேற்கொண்டிருக்கிறார் என்பது போன்றுதான் அவரது குற்றங்கள் அமைந்திருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையிலே நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை எடுத்துக்கொள்ளப்பட்டது. எடுத்துக்கொள்ளப்பட்ட வேளையில் அங்கே இடம்பெற்ற பல்வேறுபட்ட நாடாளுமன்ற உறுப்பினரால் இவர் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையில் கூட இவர் மீது தாக்குதல் நடத்தியதற்கான எந்தவித ஆதாரங்களும் அங்கே கிடைக்கவில்லை. அப்படியானால் நாடாளுமன்ற உறுப்பினர் தாக்கினார் என்று இவர் தெரிவித்த குற்றம் அங்கே நிரூபிக்கப்படவில்லை. இதன் பின்னணியில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினரை வழிமறித்த அந்த சிசிடிவி காணொலி நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வலிந்து சென்று நாடாளுமன்ற உறுப்பினரை வம்பு கிழுத்தார் என்பது போன்று இப்பொழுது போலீஸ் அதிகாரி மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இதனது ஆரம்பம் எங்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இவர்கள் தொடர்பாக மூன்று போலீசார் தொடர்பாக நாடாளுமன்றத்திலே குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் பல்வேறுபட்ட தகவல்களை வெளியிட்டிருந்தார். அவை தொடர்பாகத்தான் இவருக்கும் அந்த போலீஸ் அதிகாரிக்கும் இடையே முருகல் நிலை ஏற்பட்டது. அவை தொடர்பாகத்தான் வாக்குவாதங்கள் வீதியிலே ஏற்பட்டிருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக பழி தீர்க்கின்ற ஒரு சம்பவமாகத்தான் இவை இருந்திருக்கின்ற அதே வேளையில் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினரது மாமனாரது வீட்டிலே கஞ்சா செடிகள் பயிரிடப்பட்டிருக்கின்றன என்கின்ற தகவலையும் ஒரு முகநூல் பக்கத்திலே பதிவிடப்பட்டிருக்கிறது. குறித்த அந்த முகநூலை வெளியிட்டவர் யார் என்று சொன்னால், இந்த நபரை ஏற்றிச் சென்ற அதே கட்சியைச் சேர்ந்தவர்கள் தான் இவருக்கு அந்த வேலையும் செய்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. எனவே இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற வேளையில் குறித்த அந்த நாடாளுமன்றத்திலே வெளியிடப்பட்ட அந்த கருத்துக்கள் தொடர்பாக இவரை பழி தீர்ப்பதற்காக தான் பாவித்து வருகின்ற போலீஸ் உத்தியோகத்தை தவறான முறையிலே அந்த போலீசார் பாவித்திருக்கிறார்கள் என்பது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீதிமன்றத்தில் இவை தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. சட்டம் தங்கள் கைகள் இருக்கிறது என்பதற்காக எல்லோரும் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது என்பதற்கு இது ஒரு படிப்பினையாக இருக்கிறது. இனி எதிர்வரும் காலங்களிலே இவை தொடர்பாக தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்களுக்குரிய ஒரு வரப்பிரசாதம் இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்புரிமை என்பதை வைத்துக்கொண்டு அவர்கள் செய்கின்ற எல்லாவற்றையும் நாங்கள் சரியென்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படியான ஒரு சம்பவம் தான் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே செய்திருக்கிறார். கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னர் அவர் தையிட்டி விகாரை தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை தெரிவித்திருந்தார். அங்கே போராடுபவர்கள் ஏதோ அரசியலுக்காக போராடுகிறார்கள் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். அந்த இடத்தில் பார்த்தால் ஸ்ரீதரன் எம்பியை தவிர அன்றைய தினம் அரசியல்வாதிகள் யாரும் வரவில்லை. நிரோஷ் அவர் பிரதேச சபை உறுப்பினராக அந்த இடத்துக்கு வருகை தந்திருந்தார். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவிலே இன்றைய தினம் அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பங்கு பெற்று வந்த ஒரு சிலருக்கும் அர்ச்சுனா ராமநாதன் எம்பிக்கும் இடையிலே பெரும் வாய் தர்க்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது குறிப்பிட்ட ஒரு சில உத்தியோகத்தர்களை குறிப்பிட்ட பிரதேச அபிவிருத்தி கூட்டத்துக்கு பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களுக்கு அழைப்புதல் விடுக்கப்படவில்லை. இவை தொடர்பாக பெரும் முரண்பாடு அங்கே ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த கூட்டத்துக்கு பங்கு பெற வந்த பவானந்த ராஜா எம்பி முன்பக்க வீதியால் செல்லாது பின்கதவால் கூட்டத்துக்கு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அர்ச்சுனா எம்பிக்கு எவ்வாறு நீங்கள் அனுமதி வழங்கினீர்கள் என்பது தொடர்பாக பிரதேச சபை உறுப்பினர்கள் கேள்வியை எழுப்பிக் கொண்டிருந்த வேளையில் அங்கு வந்த அர்ச்சுனா எம்பிக்கும் அவர்களுக்கும் இடையில் பெரும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறு வாய்த்தர்க்கம் ஏற்பட்ட இடத்தில் அர்ச்சுனா எம்பி பாவித்த வாக்கியங்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பெண்களை மிக கீழ்த்தரமான வார்த்தை பிரயோகங்களால் பாவித்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை திட்டி தீர்த்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக காணொலிகள் இப்பொழுது சமூக வலைத்தளம் எங்கும் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இதே வேளையில் அர்ச்சுனா ராமநாதன் எம்பிக்கு கோட்டை நீதவான் இப்பொழுது பிடியாணை பிறப்பித்திருக்கிறார். கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் உங்களுக்கு தெரியும், கோட்டையில் இருக்கின்ற ஒரு போலீசாரின் கடமைக்கு இடையூறு தெரிவித்தார் என்றே அவர் மீது அந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்திருந்த வேளையில் அங்கே சமூகம் அளிக்காத நிலையில் அர்ச்சுனா எம்பியை கைது செய்து இப்பொழுது நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறு கோட்டை நீதவான் இப்பொழுது உத்தரவிட்டிருக்கிறார். இப்பொழுது இவை பெரும் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அர்ச்சுனா ராமநாதன் எம்பி தெரிவித்து வருகின்ற பல்வேறுபட்ட விடயங்கள் இவைகள் தொடர்பாக மக்கள் மத்தியிலே பெரும் குழப்பம் ஏற்பட்டிருப்பதை காணக்கூடிய மாதிரியாக இருக்கிறது.
வாரம்
நாங்களே கதைக்க போறோம். சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி வாழ்றது.
ஜோதி கதைப்போம். நான் நடவடிக்கை சொல்லி ஏழாம் ஆண்டுல தீட்டேட்டவன் நான்.
நாங்க கதைச்சா கதைச்சோன்னு தான் சொல்லுவோம். நாங்க கதைக்கலன்னு நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை?
ஆ? என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை?
உமக்கு என்ன மரியாதை?
உமக்கு என்ன மரியாதை?
மரியாதையை பார்த்து கதைக்க வேணும். நாங்கள் மக்கள் தான், நீங்கள் ஒரு மக்கள் தான்.
ஆ
எங்களை மக்களா சரி செய்யப்பட்டு போனாக்களா நீங்க?
நீங்க ஒண்ணு மக்கள் நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே? நாங்க இங்க ஒண்ணு கட்சி கட்சி என்று பாத்துட்டு உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கிறாங்க.
கட்சி தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்து கட்சி எங்க?
கண்டாண்ட நீங்க என்னதுக்கு பிரேச மீட்டிங் வந்த உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
நாங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
கிழிக்க நீங்க உங்களுக்கு வரையிலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க.
மக்களால
கதைச்சு உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க நின்று இருந்தா எங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங்குக்கான மாதிரி வந்திருப்பின.
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டியான் கையடி மாதிரி
கையெட்டி
தாய்லட்டிக்காக நாங்க இதுல கயக்க வரவே இல்லை
அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை.
கையடி கூவுறார். நானா நானா தையடி கூவுறது?
கையெட்டி அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை. அங்கதான் மக்கள் அவலத்தை பற்றி அங்க வந்து அங்க அங்க வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையடி போய் கூவுற உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான். ஒருத்தன்டையா உறுதி இருக்கா?
அதை வந்து ஏஜிஓசில கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையே. அது மக்கள்ட காணி, மக்கள்ட
ஏஜி ஆஃபீஸ்ல இந்த பிரேச உன்னோட என்ன காய்க்கிறது?
சார். நீங்க மரியாதையா கயக்க வேணும்.
சட்டவிரோத விகாரம், சட்டவிரோத விகாரம்.
நாலேஜ்
நாங்க சொல்லுவோம் எல்லாரும்
அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை சார்.
அவ்வளவுதான்.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற
அதான்
இங்க கதைக்க
உறுப்பினர்
உங்களோட நாலேஜ்
வேண்டிய பிரச்சனை இல்லை.
என்னத்துக்கு?
அவ்வளவுதான். உங்களோட கலைக்கிறது எங்களுக்கு செருப்பா அடிக்கும்.
இப்ப நீங்கள் இங்க வந்து கதைக்கிறீங்க. நாங்க தையிட்டி பற்றி முதல்ல கதைக்கவே இல்லையே.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் என்னத்துக்கு மக்களுக்கு?
நாங்க தையிட்டியை பற்றி இதுல யாருமே கதைக்கவே இல்லையே. தையிட்டி கதையை நாங்கள் இதுல எடுக்கவே இல்லையே.
விளாங்கல விளாங்கல இங்க வாங்க. என்ன ஆ என்ன
இல்ல என்ன மரியாதை இல்லாத கதையை கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கதைக்கவே இல்லையே.
நாங்கள் மக்கள் அல்ல, நீங்கள் மரியாதை தாங்க சார். ஏன் மற்ற இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்கள் இல்ல, நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறாங்க சரிதானே? நீங்க ஒண்ணு இங்க மக்கள் இல்ல, மக்கள் என்றதை பார்த்து கொண்டிருக்கிறவன் சரிதானே?
கட்சியால் இல்ல. அப்ப நீங்கள
நீங்க ஒண்ணு இங்க மக்கள் இல்ல, நீங்க கட்சிகளுக்கு கொடி தூக்குறதா அங்க இங்க போறதுமா அஞ்சு அஞ்சு ரூபா பத்து ரூபா
சார், ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கட்சி கதைக்கல, நாங்க மக்கள், நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்களும் இல்ல இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள் பொத்து போவாங்க
நாங்கள் மக்கள் பிரதிநிதி, நாங்கள் மக்கள் பிரதிநிதி, அவ்வளவுதான்.
பிரசாப வந்தபடியா தான் பாராளுமன்றம் வந்தது.
சொல்றா
இங்க கட்சி இல்ல, கட்சி இல்ல.
நீ போட, நீ நீ பாசவன். நீ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்காத, போ.
மண்டையிலே சரக்கு இல்ல. என்ன ஓயலாவது படிக்கிறீங்க அம்மா? நீங்க ஓயலாவது படிக்கிறீங்க?
நாங்க ஏன் படிக்கிறாங்க சார்?
ஏழு படிச்சு போட வந்து காய்ச்சோண்டு காய்
நாங்க படிச்சோம் விழாந்தான், நாங்களும் பிறந்தது விழாந்தான்.
பரம்பரை நூறு இல்லை இருநூறு மூணு வருஷம் சும்மா எங்களுக்கு வந்து படிப்பு நிக்காது.
நாங்களும் பரம்பரை சார். சொல்றீங்க? நாங்கள் சொந்த இடம் பெரிய விழாந்தான்.
சும்மா இல்ல புரு புடுக்கிறதும் காய்க்கிறவங்க உங்களை மாதிரி ஆக்களை விட்டாதான் பிரச்சனை உள்ளுக்குள்ள
நீங்க விடாட்டிங்களும் நாங்க அடுத்த முறை வேற போங்க.
கிழிப்பீங்க நீங்க.
எஸ் ஜெயசங்கர் இலங்கைக்கு வந்திருக்கிறார். டித்வா புயலிலே பெரும் பாதிப்பை அடைந்திருக்கின்ற இலங்கைக்கு தங்களாலான சகல உதவிகளையும் வழங்க இருப்பதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இப்பொழுது உறுதியளித்து இருக்கிறார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை தொடர்பு கொண்ட மோடி இலங்கையின் புனர்வாழ்வு மற்றும் மறுசீரமைப்புக்கு தங்களால் எவ்வாறான உதவிகளை வழங்க முடியும் என்று கேள்விகளை கேட்டிருக்கிறார். எனவே பெருந்தொகையான ஒரு உதவியை இந்தியா இலங்கைக்கு வழங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலே இலங்கையிலே புயல் ஏற்பட்டவுடன் உடனடியாக வந்து அவசர உதவிகளை செய்து வந்த இந்தியா இப்பொழுது தொடர்ந்து எங்கள் நாட்டை முன்னேற்றுவதற்கான சகல நடவடிக்கைகளையும் இப்பொழுது எடுத்து வருவதாக மோடியின் தூதுவராக வந்திருக்கின்ற ஜெயசங்கர் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். பல்வேறுபட்ட உதவி திட்டங்கள் இப்பொழுது இலங்கை ஜனாதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அண்டை நாடு என்கின்ற வகையிலே எங்கள் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு வழங்கப்படுகின்ற இந்த உதவிகள் தொடர்பாக பல்வேறுபட்ட நபர்களும் இந்தியாவுக்கு தங்களது நன்றிகளை தெரிவித்து வருகிறார்கள். இன்றைய தினம் ஜனாதிபதியை சந்தித்த ஜெயசங்கர் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவையும் சந்தித்து உரையாடி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அம்பலாங்கொட வர்த்தகரின் கொலை தொடர்பாக பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் இப்பொழுது அவரது தொலைபேசியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது என்னவென்று சொன்னால், மிகுந்த பாதுகாப்போடு சிறையிலே இருந்து வருகின்ற லொக்குப்பெட்டி என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத பாதாள உலக குழுவோடு இவர் தொடர்பினை வைத்திருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. கோசல டி சில்வா என்று சொல்லப்படுகின்ற இந்த வர்த்தகர் பல்வேறுபட்ட பாதாள உலக குழுக்களின் பின்னணியில் செயல்பட்டு வருகிறார் என்றும், இவர் முன்னர் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு பிணையிலே இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்து வருகின்ற இந்த வேளையில் இவ்வளவு பாதுகாப்பு மிகுந்த சிறைச்சாலைக்குள் அவர் அவர் உயிரிழப்பதற்கு ஒரு இரு மணித்தியாலங்களுக்கு முன்னரும் உரையாடி இருக்கிறார் என்பது அவரது தொலைபேசியில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக இனி விசாரணைகள் இடம்பெறும் என்பதாக பார்க்கப்படுகிறது. பாருங்கள், எவ்வளவு பாதுகாப்புகள் நிறைந்தாலும் அந்த பாதுகாப்புகளை மீறி இவர்கள் தொலைபேசி பேசியிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு எங்கள் நாட்டில் ஓட்டைகள் இருக்கிறது என்பது இன்னும் கண்டுபிடிக்கப்படாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. சரி, அடுத்து வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த பாடசாலை நேரங்களிலே ஒரு மாற்றம் வர இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இவை தொடர்பாக தொழிற்கட்சிகள் ஒன்றிணைந்து பன்னிரெண்டாம் தேதி பெரும் போராட்டத்தை ஒன்றினை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இப்படி இருக்கின்ற நிலைமையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் தொழிற்கட்சி சேர்ந்தவர்களோடு ஒரு கலந்துரையாடலை நடத்தியிருக்கிறார். கலந்துரையாடலின் அடிப்படையிலே பல்வேறுபட்ட தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே நேர மாற்றங்கள் மாற்றம் வரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நேரம் வராத விடத்து தொழிற்கட்சிகள் இணைந்து ஜனவரியிலே பெரும் போராட்டம் ஒன்றினை மேற்கொள்ளும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் முகமாலை பகுதியில் யாழ்தேவி ரயில் மோதி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த முகமாலை பகுதியில் இருக்கின்ற ரயில் கடவைகள் பாதுகாப்பற்றவை என்றும் அங்கே காவலாளிகள் இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த ரயில் கடவையை கடக்க முற்பட்ட ஒரு குடும்பஸ்தர் தான் உயிரிழந்திருக்கிறார். மோட்டார் சைக்கிளில் அவர் பயணித்த வேளையிலே கொழும்பிலிருந்து காங்கேசன்துறை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ரயிலிலே அவர் மோதுண்டு உயிரிழந்திருக்கிறார் என்கின்ற பரிதாபகரமான செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த விபத்திலே யாழ்ப்பாணம் ஆனப்பந்தியைச் சேர்ந்த ரத்னராசா கிருஷ்ணமோகன் வயது ஐம்பத்தி இரண்டு என்னும் நபர்தான் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கிறார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உவக்குட ஓயாவிலே இருக்கின்ற ஒரு பாடசாலை ஒன்றில் உடற்பயிற்சி ஆசிரியர் அவரோடு இணைந்து இருவர், மொத்தமாக மூவர் சேர்ந்து பாடசாலையின் உத்தியோகபூர்வ இல்லம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இல்லத்திலே வைத்து ஐஸ் ரக போதைப் பொருட்களை பொதி செய்தமைக்காக இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். செவனகல என்று சொல்லப்படுகின்ற பாடசாலையினுடைய விளையாட்டு ஆசிரியர் தான் இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டிருப்பதாக இப்பொழுது போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இவர்கள் கைது செய்யப்பட்ட வேளையில் இருந்த மற்ற நண்பர்கள் போதைப்பொருள் வியாபாரத்தோடு தொடர்புபட்டவர்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த ஆசிரியர் பாடசாலை மாணவர்களுக்கு இவற்றை விநியோகித்தாரா என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், பாடசாலையிலே ஒரு ஆசிரியர், அதுவும் விளையாட்டு ஆசிரியர், உடல் உள ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய ஒரு ஆசிரியர் இவ்வாறாக போதைப் பொருளை விற்பனை செய்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இவைகள் தொடர்பாக தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதாகவே கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.